நேயர்களுக்கு எனது உள்ளம் கனிந்த வணக்கம். சார், ஜோதிடம் என்பது ஒரு வழிகாட்டி. வழிகாட்டி என்ன காட்டும்? வழியை மட்டும்தான் சார் காட்டும். சார், அதாவது ஒரு நல்ல ஜோதிடரால் என்ன நடக்கும் எதிர்காலத்தில் என்பதை கரெக்டாக சொல்லிவிடுவாங்க சார். கரெக்டாக கணிக்க முடியும் அவர்களால். எதிர்காலத்தை நல்ல ஜோதிடரால் மாற்றவே முடியாது. எதிர்காலத்தில் என்ன நடக்கும் என்பதை கணிக்க முடியும் சார். இந்த வாழ்க்கை என்பது லைஃப்ல ups and down, negative positive இரண்டும் கலந்து அனுபவித்தே ஆக வேண்டும் சார். சார், இந்த கலியுகத்தை யாராலையும் நிம்மதியாக வாழவே முடியாது சார். ஏனென்றால் கெட்டவனும் ஒரு கட்டத்தில் அவன் செய்த கெட்ட கர்மாவை அனுபவித்தே ஆக வேண்டும். நல்லவனும் இந்த நல்ல கர்மாவை அவன் செய்த நல்ல கர்ம வினைகளை அவன் அனுபவித்தே ஆக வேண்டும் என்பதை மறக்கவே கூடாது சார். சார், ஒரு செடி வளருதுன்னு வைங்க, அந்த செடி வளரும் வரை அதற்கு வேலி கண்டிப்பாக தேவை இல்லையா? அப்போ அந்த செடி மரமான பிறகு அதற்கு வேலி தேவையில்லை. அந்த மரத்தில் ஒரு யானையே கட்டி போடுவாங்க. அந்த மாதிரி அளவிற்கு அந்த அளவிற்கு மரம் உறுதியாக வளர்ந்து விடும் சார். அந்த அளவுக்கு மரம் பக்குவப்பட்டு வலிமை பெற்றுவிடும். அதே போலதான் ஒரு மனிதன் வளரும் வரை, அதாவது ஒரு மனிதன் பக்குவம் அடையும் வரை அந்த மனிதனுக்கு ஒரு வேலி போன்று ஒரு குரு தேவை சார். அந்த மனிதன் நன்றாக பக்குவம் அடைந்த பிறகு அந்த மனிதனை வெளி உலக விஷயங்கள் எதுவுமே அவனை பாதிக்கவே பாதிக்காது சார். எந்த விஷயமும் பாதிக்கவே பாதிக்காது. இந்த உலகத்தில் பாருங்க, மழை பெய்யுதுனாக்கா என்ன மழை இப்படி பெய்யுதுன்னு, நிறைய மழை அடிச்சுதுன்னு வைங்க, இன்னும் இப்படி அடித்து ஒரு வழி பண்ணிடுச்சே நாட்டுன்னு சொல்லுவோம். அப்படி இல்லாட்டி அந்த மழை வந்து சும்மா லைட்டாக கொசு தூறல் மாதிரி போட்டுக்கிட்டே இருந்ததுன்னா இந்த தூறல் இப்படி போட்டுக்கொண்டே இருக்கிற அந்த மழையை திட்டும். இதே வெயில் அடிச்சுதுன்னு வைங்க, வெயில் அடிச்சதுனாக்கா வெயிலே வரலனாலும் வெயிலே வரலன்னு சொல்லுவோம். வெயில் அதிகமாக அடிச்சதுனாலும் அடி பின்னுது, அந்த அந்த வெயில் தாக்கம் தாங்க முடியலன்னு சொல்லுவோம். அப்போ வெயில் வந்து அதிகமாக அடித்தாலும் திட்டுறோம், வெயில் வரலனாலும் திட்டுறோம், மழை வந்தாலும் திட்டுறோம், மழை வரலனாலும் திட்டுறோம். ஆனால் ஒரு இயற்கையை மட்டும் நம்ம திட்டவே மாட்டோம் சார். அது யார் தெரியுங்களா? சந்திரன். சந்திரன் மட்டும் அமாவாசை இருட்டாக இருந்தாலும் இருட்டாக இருக்குன்னு சொல்லுமே தவிர அவர் திட்ட மாட்டோம். அதே சமயத்தில் அந்த பௌர்ணமி சந்திரனா ஜொலிக்குதுன்னு வைங்க சார், அந்த பௌர்ணமி சந்திரன் எந்த அளவுக்கு பவராக இருந்தாலும் சரி, என்ன நிலா இப்படி காயுதுன்னு சொல்கிறோமா? சொல்லலை இல்லையா? அப்போ அந்த சந்திரன் எவ்வளவு உன்னதமான ஒரு பிளானட்னு தெரிஞ்சுக்கங்க. அந்த சந்திரன் பௌர்ணமி சந்திரனா ஒரு ஜாதக கட்டத்தில் பௌர்ணமி சந்திரனா அமைவு பெற்று ராகுவுடன் சேர்ந்து அந்த ஒன்பதாம் வீட்டில் ராகு அமர்ந்து பத்தாம் வீடாக அந்த சந்திரன் வந்து அந்த சந்திரன் பௌர்ணமி சந்திரனாக ராகுடன் சேர்ந்து அமர்ந்து அவர்களுக்கு ஜாதக கட்டத்தில் அந்த ராகு தசை வந்தா மிகப்பெரிய யோகத்தை கொட்டி கொடுக்காம போகாது சார் இவர்களுக்கு. அப்படிப்பட்ட ஒரு ஜாதகத்தை தான் இன்னைக்கு நான் உங்களுக்கு உதாரணமாக சொல்ல போறேன் சார். அவரு அவர் பிறந்த நேரம் பாருங்க, இருபது நவம்பர் மாதம், இருபதாம் தேதி நவம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி ரெண்டு வருடம் பிறந்த அன்பர். காலையில் ஐந்து மணி ஐம்பத்தி எட்டு மணிக்கு பிறந்த அன்பர் சார். துறையூர்ல பிறந்திருக்கார். இவர் பிறந்த நட்சத்திரம் பாருங்க, கார்த்திகை இரண்டாம் பாதத்தில் பிறந்த அன்பர். பௌர்ணமி, முழு பௌர்ணமியில பிறந்திருக்கார் சார். இவரோட ஜாதக கட்டத்தினுடைய அமைவு சொல்றேன் பாருங்க. துலா லக்னம், துலா லக்னத்திலேயே ஆட்சி பெற்ற சுக்கிரன் அமர்ந்திருக்கிறார். அந்த துலா லக்னத்திற்கு இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய விருச்சிக ராசியில் சூரியன் புதன் கூடவே கேதுவும் சங்கமித்திருக்கிறார். அதற்கடுத்து பாருங்க, ரிஷப ராசியில் அந்த சந்திரனும் ராகுவும் அமர்ந்து விட்டிருக்கார். அந்த சந்திரன் பாருங்க உச்சதாரையில் அமர்ந்திருக்கார். சந்திரன் உச்சதாரையில் அமர்ந்திருக்கார். அதற்கு ஏழாம் இடத்தில் சூரியன் அமர்ந்திருக்கிறார். அதற்கடுத்து மிதுன ராசியில் சனி அமர்ந்திருக்கிறார் சார், வக்ரம் பெற்றிருக்கிறார். அதற்கடுத்து பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய துலா லக்னத்துக்கு பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய அந்த கடக ராசியில் குரு உச்சதாரையில் வக்ர நிலையில் இருக்கிறார். அதற்கடுத்து கன்னி ராசியில் பன்னிரெண்டாம் இடத்தில் துலா லக்னத்திற்கு பன்னிரெண்டாம் இடத்தில் செவ்வாய் அமர்வு பெற்றிருக்கார் சார். இதுதான் சார் இந்த அன்பருடைய இந்த ஜாதகருடைய கிரக அமைவு. இந்த ஜாதகத்தில் பாருங்க சார், அற்புதமான அமைவு சார். இவர் பிறந்த அப்பவே வந்து பௌர்ணமி யோகத்துல பிறந்த சுத்தமான ஜாதகம் சார், அற்புதமான ஜாதகம். பௌர்ணமி யோகத்துல பிறந்துட்டாவே ஒளி பிறந்த ஜாதகம் சார், ஒளி பெற்ற ஜாதகம், ஒளி பொருந்திய ஜாதகம்னு சொல்லலாம். அப்போ ஒரு ஜாதக கட்டத்துல என்ன பார்க்கணும்? முதல்ல லக்னாதிபதி நல்லா இருக்கா? முதல் பாயிண்ட் அதானே சார். லக்னாதிபதி நன்றாக அமர்ந்து விட்டாலே இவர்களுக்கு கிடைக்கக்கூடியது எல்லாமே அந்தந்த காலத்தில் கரெக்டாக கிடைத்து விடும் அர்த்தம்.
இவர் எதற்கும் போராட வேண்டிய அவசியம் இல்லைன்னு அர்த்தம் சார். இவருக்கு பாருங்க, லக்னாதிபதி லக்னத்திலேயே சுக்கிரன் ஆட்சி பெற்று அமர்வு பெற்றிருக்கிறார் இல்லையா? அதற்கற்று ராசி எப்படி இருக்கான்னு பார்க்கணும் இல்லையா? ராசி பாருங்க, ரிஷப ராசியில் சந்திரன் உச்சம் பெற்று அந்த சந்திரன் அமர்வு பெற்ற அந்த ரிஷப ராசியினுடைய அதிபதி சுக்கிரன் ஆட்சி பெற்றிருக்கார் பாருங்க. அப்போ லக்னாதிபதியும் ராசி அதிபதியும் சுக்கிரனவே வந்து சுக்கிரன் ஆட்சி பெற்று அமர்வு பெற்றுப்பது மிகப்பெரிய ஒரு நல்ல ஜாதகம்னு சொல்லலாம். அதற்கடுத்து பாருங்க சார், இவர் பிறக்க சொல்லவே சூரிய தசையில பிறந்திருக்கார். அது மட்டுமல்ல, இரண்டாம் இடத்தில் அமர்வு பெற்ற அந்த சூரியன் புதன் பாருங்க, புதாத்தி யோகத்தில் அமர்ந்து அந்த உச்சதாரில் அமர்ந்திருக்கக்கூடிய குரு பார்வையில் உள்ளார் சார். குரு பார்வையில் புதாத்திய யோகம். அப்ப இவர் கண்டிப்பாக ஒரு டிகிரி கண்டிப்பாக உயர்கல்வியை முடிச்சிருப்பார்னு அர்த்தம். உயர்கல்வினா டிகிரி தானே, உயர்கல்வி கண்டிப்பாக முடித்திருப்பார். அது மட்டுமல்ல, அந்த புதனும் செவ்வாயும் பரிவர்த்தனை பெற்றதால் கண்டிப்பாக இவர் நிச்சயம் ஒரு சப்ஜெக்டாவது அரியர் வச்சு கம்ப்ளீட் பண்ணியிருப்பார்னு அர்த்தம் சார். அது மட்டுமல்ல, இவர் பிறக்கும் பொழுதே சூரிய தசை மூன்று வருடம் சார். மூணு வயது வரைக்கும் சூரிய தசையில் இருந்த அன்பர். அதற்கடுத்து பாருங்க, சந்திர தசை பத்து வருடம், அற்புதம். ஏன்னா சந்திரன் உச்சதாரையில் இருக்கார் சார். சந்திர தசை அற்புதம். சந்திரனுக்கு வீடு கொடுத்தவனும் ஆட்சி பெற்றிருக்கார் இல்லையா? அதற்கடுத்து செவ்வாய் தசை. செவ்வாய் தசை பாருங்க, ஏழு வருடம் பதிமூ ஏழு வருடம் இல்லையா? அப்போ சூரிய தசை ஒரு மூணு வருஷம், சந்திர தசை ஒரு பத்து வருஷம், பதிமூணு வருஷம், ப்ளஸ் செவ்வாய் தசை ஒரு ஏழு வருஷம், இருபது வயது வரைக்கும் இவருக்கு நல்ல ஒரு கல்வியை கொடுத்தது சார். அதற்கடுத்து பாருங்க, ராகு தசை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. எப்போ? இருபது வயசுலேருந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு சார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டிசம்பர் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி ராகு தசை, ராகு புத்தி ஆரம்பித்து விட்டது இவருக்கு. அப்போ ராகு எப்படி கொடுப்பாரா கெடுப்பாரா, இதுதான் நம்முடைய பாயிண்ட். இப்போ ராகு கிட்டத்தட்ட நீண்ட கால தசை சார், பதினெட்டு வருடம். அதுவும் இவருக்கு எந்த எந்த டைம்ல வருது? இருபது வயதுல வருது. இருபது வயதில் ஆரம்பிக்கக்கூடிய இந்த ராகு தசை இவருக்கு முப்பத்தெட்டு வயது வரைக்கும் ராகு தான் இவருக்கு முதலாளி. ராகு என்ன செய்ய போகிறார்? நல்லது செய்ய போகிறாரா, இல்லை மொத்தமாக காலி பண்ண போறாரா, இல்லை மிகப்பெரிய அளவில் ஒரு வளர்ச்சியை கொடுக்க போறாரா? இதுதான் சார் நமக்கு இன்றைய தாட்ஸு சார். இப்போ பாருங்க, இவருக்கு லக்னத்திலிருந்து எட்டாம் இடத்தில் ராகு அமர்வு பெற்றிருக்கார் சார். லக்னத்திலிருந்து எட்டாம் இடத்தில் ராகு அமர்வு பெற்றுவது, எட்டாம் இடத்தில் ராகு எந்த இடத்துல அமர்ந்திருக்காரு? ரிஷப ராசியில் அமர்ந்திருக்கிறார். அப்ப ரிஷப ராசியில், அதாவது மூல நூல்கள் என்ன சொல்லியிருக்கு?
மேஷம், ரிஷபம், கடகம், கன்னி, மகரத்தில் ராகு இருந்தால் அற்புதத்தை செய்வார், மற்றவர்கள் வியக்கத்தக்க வகையில் கொட்டி கொடுப்பார் சொல்றோம் இல்லையா? இவருக்கு பாருங்க, ரிஷப ராசியில் அமர்ந்த அந்த ராகுவுடன் உச்சம் பெற்ற சந்திரன். உச்சம் பெற்ற சந்திரன் யார் சார் இவருக்கு? துலா லக்னத்திற்கு பத்தாம் வீட்டு அதிபதியான அந்த சுக்கிரன், சாரி பத்தாம் வீட்டு அதிபதியான அந்த சந்திரன் உச்சதாரியில் ராகுவுடன் சேர்ந்து அமர்ந்திருக்கார் சார். அந்த சந்திரன் பாருங்க மூன்றரை டிகிரியில் அமர்ந்திருக்கார். ராகு பாருங்க பதினஞ்சரை டிகிரியில் இருக்கார். அப்ப கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு டிகிரி டிஃப்ரெண்ட்ல இருக்கு சார். அற்புதமா அமர்ந்திருக்கு சார். பௌர்ணமி யோகம், பௌர்ணமி யோகத்தில் அமர்ந்துள்ள இந்த ஜாதகம் ராகுவுடன் சேர்ந்து அமர்ந்த சந்திரன் உச்சதாரியில். அப்போ உச்சம் பெற்ற கிரகத்துடன் ராகு அமர்ந்தால் கண்டிப்பாக மிகப்பெரிய யோகத்தை கொடுக்குன்னு ஒரு ரூல் இருக்கு. அது மட்டுமல்ல, ராகுக்கு வீடு கொடுத்தவன் யாரு? முதல் பாயிண்ட் என்ன சார்? ராகு நல்லது செய்யுமான்னா முதல்ல ராகுக்கு வீடு கொடுத்தவன் நல்லா இருக்காரா? நல்ல நிலையில் இருக்காரா? கெடாம இருக்காரா? நீச்சம் பெறாம இருக்காரா? பகை பெறாம இருக்காரா அப்படின்னு பார்க்கணும் இல்லையா? அப்ப ராகுக்கு வீடு கொடுத்த அந்த ரிஷப ராசினுடைய அதிபதி பாருங்க, துலா ராசியில் அமர்ந்து சுக்கிரன் ஆட்சி பெற்று அமர்ந்து இருப்பது ஒரு பிளஸ் பாயிண்ட். ஃபிஃப்டி பர்சன்ட் நல்லதை செய்யணும் முதல் பாயிண்ட் எடுத்துக்கலாம். அதற்கடுத்து எங்க வரணும்? ராகுக்கு சாரம் கொடுத்தவன் எப்படி இருக்கார்? ராகு வாங்கிய சாரம் ரோகிணி நட்சத்திரம் இரண்டாம் பாதம் சார். அப்ப ரோகிணி நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் அமர்ந்து இருக்கக்கூடிய இந்த சந்திரன், அப்ப அப்போ வந்து ராகு என்ன சாரம் வாங்கியிருக்கார்? சந்திரன் சாரம் வாங்கியிருக்கார். சந்திரன் எங்க இருக்கார்? சந்திரன் உச்சம் பெற்று ராகுவுடவே அமர்ந்திருக்கார் சார். அப்ப ராகுக்கு வீடு கொடுத்தவன், ராகுக்கு சாரம் கொடுத்தவன் ரெண்டுமே நல்ல நிலையில, சாரம் கொடுத்தவன் உச்சதாரிலும் வீடு கொடுத்தவன் ஆட்சி பெற்று அமர்ந்திருப்பதினால் இவருக்கு ராகு தசை மிகப்பெரிய யோகத்தை நிச்சயம் கொடுத்தே ஆக வேண்டும் சார். இவருக்கு சார் என்னைக்குமே ராகு தசை ராகு புத்தி ட்ரைனிங் பீரியட் மாதிரி. ராகு தசை ராகு புத்தியில உங்களுக்கு மிகப்பெரிய அளவுல கொட்டி கொடுக்குதுன்னாக்கா மொத்தமா உங்களை கவுக்க போகுதுன்னு அர்த்தம். இவருக்கு பாருங்க, ராகு தசை ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஆரம்பித்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு செப்டம்பர் வரைக்கும் ராகு தசையில் தான் இருப்பார், ராகு புத்தியில் தான் இருப்பார். ராகு தசை ராகு புத்தியில் இருப்பார் சார். அதே சமயத்தில் இது வரைக்கும் இவருக்கு எதுவுமே செய்யலை ராகு. இனிமே தான் சார் ஆரம்பிக்க போகிறார். ஏனென்றால் இவருக்கு பாருங்க, அந்த ரிஷப ராசிக்கு பத்தாம் இடத்தில் சனி பகவான் அமர்ந்திருக்கிறார். இப்போ பதினோராம் இடத்தில் ராகு அமர்ந்திருக்கார் இல்லையா? இப்போ ராகு கேது பயிற்சி சனி பயிற்சிக்கு பிறகு பாருங்க இவருடைய பொசிஷன் எல்லாமே மாறும் சார். எப்படி சார்ன்னு கேட்டிங்கனாக்கா, பதினோராம் வீட்டில் ரிஷப ராசியினுடைய பாக்கியாதிபதி வந்து உட்கார போறார்.
அள்ளி கொடுக்கக்கூடிய ஸ்தானத்தில் சனி பகவான் உட்கார போறார் சார். அது மட்டுமல்ல, அந்த ராகு மீன ராசியிலிருந்து கும்பராசிக்கு இடம்பெயர போறார் இல்லையா? அப்ப கும்பராசியில் இடம்பெயர்ந்த பிறகு குரு மே மாசம் ஒரு குரு பயிற்சி வருது. அந்த குரு பயிற்சியில பாருங்க, மிதுன ராசியில் குரு அமர்வு பெற்று இப்ப ரிஷப ராசியில் இருக்கார். மே மாசத்துல ஒரு பத்து தேதிக்கு மேல பதினோரு தேதி பதினாலு தேதியில வந்து ஒரு குரு பயிற்சி. அந்த குரு பெயர்ச்சி அப்போ பாருங்க, குரு வந்து மிதுன ராசியில் அமர்ந்து ஒன்பதாம் பார்வையாக அந்த கும்பராசியில் அமர்ந்திருக்கக்கூடிய ராகு பகவானை பார்வை செய்ய போகிறார் சார். அப்போ பார்வை செய்யக்கூடிய அந்த குரு ஐந்தாம் பார்வையாக லக்னத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய சுக்கிரனையும் பார்ப்பார். அது மட்டும் இல்லாமல் ஏழாம் பார்வையாக லக்னத்திற்கு மூன்றாம் இடம் ராசிக்கு எட்டாம் இடத்தையும் பார்ப்பார். ராசிக்கு பத்தாம் இடத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய ராகுவையும் குரு பார்க்க போறார் சார். அப்ப ராகு தசை நடக்குது. அப்ப ராகு புத்தி கடைசி பகுதி இன்னும் ஒரு ஆறு ஏழு மாசத்துல முடிய போகுது ராகு புத்தி. அதற்கடுத்து ராகு தசை குரு புத்தி சார். எப்படி இருந்தாலும் இந்த ராகு தசை கடைசியில இந்த ராகு குரு பெயர்ச்சி மாறுது பாருங்க. குரு பெயர்ச்சிக்கு பிறகு அந்த குரு ராகுவை பார்க்க போறார் மே மாசத்துக்கு பிறகு. மே மாசத்துலேயே வைங்க, மே மாசம் ஒரு பதினஞ்சு தேதிக்கு பிறகு கண்டிப்பாக இவருக்கு ஒரு நல்ல வேலையை கொடுத்தே ஆகணும் சார் இவருக்கு. அப்படியே இல்லைன்னா கூட ராகு தசை குரு புத்தி இந்த வருடம் செப்டம்பர் மாசத்துக்கு பிறகு நல்ல வேலையில இவரை உட்கார வச்சே ஆகணும் சார் கிரகங்கள். சார் இவருக்கு பாருங்க, ராகு தசை குரு புத்தி நல்லது செய்யும், ராகு தசை சனி புத்தி நல்லது செய்யும். ஏன்னு கேட்டால் சனி பாருங்க வக்ரம் பெற்று அமர்ந்திருக்கிறார். வக்ரம் பெற்று ராகுக்கு சப்போர்ட்டிவ் உட்காந்துருக்கார் சார். அப்போ ராகு தசை நல்லது செய்யும், ராகு தசை குரு புத்தியும் நல்லது செய்யும். ஏன்னு கேட்டிங்கன்னா குருவும் வக்ரம் பெற்றிருக்கார். அப்போ ராகு தசை குரு புத்தி, ராகு தசை சனி புத்தி, ராகு தசை புதன் புத்தி நல்லாயிருக்கும், ராகு தசை கேது புத்தி நல்லாயிருக்கும். கேது புத்தி ஓரளவு நல்ல பலனை தரும் சார், ஒன்றும் பெருசாக கெடுக்காது. அதற்கடுத்து ராகு தசை சுக்கிர புத்தி அபாரம் அற்புதம். ராகு தசை சுக்கிர புத்தியில மிகப்பெரிய அளவில் வர வாழ வைக்க போகுது சார். மிகப்பெரிய அளவில் பணத்தை கொடுக்க போகுது, மிகப்பெரிய அளவில் ஆடம்பர வாழ்க்கையை கொடுக்க போகிறது. அப்போ ராகு தசை எட்டாம் எட்டில் அமர்ந்தால் மிகப்பெரிய சோகத்தை கொடுக்குன்னு சொல்றோம் இல்லையா? இவருக்கு பாருங்க மிகப்பெரிய அளவில் ஆடம்பரமான வாழ்க்கையை கொடுக்க போகுது சார். ராகு உட்கார்ந்திருக்க இடம் சுக்கிரனோட வீடு, தன்னுடைய நட்பு வீட்டில் உட்கார்ந்திருக்கார். வாரி வழங்கக்கூடிய இடத்தில் உச்சம் பெற்ற கிரகத்துடன் பௌர்ணமி சந்திரனுடன் இணைவு பெற்ற சங்கமித்துள்ள ராகு மிகப்பெரிய யோகத்தை நிச்சயம் அள்ளி வழங்கும் என்பது தான் எழுதப்பட்ட விதி. இதில் பாருங்க, துலா லக்னத்திற்கு குரு நல்லதே செய்யாது. இப்போ ராகு தசை அடுத்து குரு வரப்போறார். குருவும் பாருங்க வக்கரம் பெற்றிருக்கார் சார். குரு வக்கரம் பெற்றிருக்க சொல்ல இந்த குரு தசையும் ஓரளவு நல்ல பலனை நிச்சயம் செய்யும் சார்.
அதற்கடுத்து குரு தசைக்கு அடுத்து வரக்கூடிய சனி தசையும் வக்ரம் பெற்றிருக்கார் இல்லையா, அதுவும் நல்லது செய்யும் சார். கிட்டத்தட்ட அடுத்தடுத்து வரக்கூடிய தசா காலம் எல்லாமே இவருக்கு மிகப்பெரிய வளர்ச்சியை வள்ளி கொடுக்கும் என்பதுதான் சார் எழுதப்பட்ட விதி. ஆக மொத்தத்தில் ராகு தசை இவருக்கு கொடுக்குமா கெடுக்குமா? ராகு தசை பிரம்மாண்ட அளவில் உட்கார வைக்கும் சார் இவரை. பிரமாதமா மற்றவர்கள் வியக்கத்தக்க வகையில், மற்றவர்கள் பொறாமைப்படக்கூடிய அளவில் இவர்களுடைய வாழ்க்கை தரம் நிச்சயம் உயரும் சார். இந்த ராகு தசையில் இவருக்கு மேரேஜ் பண்ண சொல்ல பாருங்க, இவருடைய திருமணமே மற்றவர்கள் வந்து அண்ணாந்து பார்க்கக்கூடிய அளவிற்கு பிரம்மாண்டமா நடக்கும் சார் இவருடைய கல்யாணம். அப்போ ஆக மொத்தத்தில் இந்த ராகு தசை மிகப்பெரிய அளவிற்கு வளர்ச்சியை கொடுத்து இவருடைய வாழ்க்கை தரத்தையே மாற்ற போகுது சார். இவர்களுக்கு இவர்கள் போன பிறவியில் வாங்கி வந்த புண்ணிய கணக்கு பௌர்ணமி யோகத்தில் பிறந்திருக்கார் சார். எட்டாம் இடத்தில் பத்தாம் வீட்டதிபதி உச்சம் பெற்று கூடவே ராகுவும் சேர்ந்து அமர்வது என்பது மிகப்பெரிய யோகத்துக்கு சொந்தக்காரன் ஆகிய போகிறார் சார் இவர். இவர் வந்து கிட்டத்தட்ட ராகு தச குரு புத்தி இந்த வருடம் செப்டம்பர் மாசத்துக்கு பிறகு மிகப்பெரிய அளவில் ஒரு நல்ல வேலை கிடைத்து நல்ல ஒரு இடத்துல உட்கார போறார் சார். ஏனென்றால் கோச்சார ரீதியாக அந்த குரு பாருங்க, மிதுன ராசியில் அமர்ந்து பத்தாம் வீட்டில் அமர்ந்திருக்கக்கூடிய தொழில் ஸ்தானத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய அந்த ராகுவை பார்க்க போறார். அப்போ பத்தாம் இடத்து தொழில் இல்லையா? அது மட்டும் இல்ல, ராசிக்கு ஆறாம் இடத்தையும் குரு ஐந்தாம் பார்வையா பார்ப்பா சார். ஆறாம் இடம்ன்றது நல்ல வேலை, உத்தியோகம். கண்டிப்பாக இவர்களுக்கு மே மாதத்திற்கு பிறகு நல்ல ஒரு வேலை கிடைக்கும் சார். அதில் படிப்படியாக இவர் வந்து படிப்படியாக அப்படி அப்படியே வந்து ராக்கெட் வேகத்தில் மெது மெதுவாக இவருடைய வாழ்க்கை தரம் மாறிக்கொண்டே வரும் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. ஆக மொத்தத்தில் இந்த ஜாதகருக்கு கிடைக்கக்கூடிய ராகுவின் பலன்கள் அபாரம், அற்புதம், சிறப்பு, மிகப்பெரிய அளவில் வாரி வழங்கும் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. எனவே நேயர்களே, உங்க ஜாதக கட்டத்துல ராகு தசை வருதா, இந்த அமைப்பில் இருக்கா பாருங்க சார். இப்படிப்பட்ட அமைப்பில் இருந்தா மிகப்பெரிய ராஜயோகத்தை கொட்டி கொடுத்தே ஆக வேண்டும் சார். இவருக்கு ராகுக்கு வீடு கொடுத்தோம்னு ராகுக்கு சாரம் கொடுத்தோம்னு நல்ல நிலையில் உட்கார்ந்திருப்பதினால் மிகப்பெரிய ராஜயோகத்திற்கு சொந்தக்காரனா அந்த ஜாதகர் ஆகப் போகிறார் என்பது தான் எழுதப்பட்ட விதி. இது யாராலையும் மாற்றவே முடியாது சார். எனவே நேயர்களே, உங்க ஜாதக கட்டத்தில் ராகு எப்படி நிலையில் இருந்து எந்த நிலையில் இருக்கிறான்னு பாருங்க. அப்படி உங்களுக்கு செக் பண்ண தெரியவில்லை என்றால் இந்த தரணி ரமேஷ் ராஜை தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் சந்தேகங்கள் அனைத்தையும் நிச்சயம் நிறைவேற்றி வைப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மேலும் நேயர்களே, இந்த சேனலை பார்த்துவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணி ஆல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்கள். அப்பொழுதுதான் நான் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்தடையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.